செல்லலாமா? இல்லை அந்த பொருள் வாங்க அந்த இடத்துல வியாபாரம் செய்கிற இடத்துல அந்த பொருளை நாங்கள் வாங்கலாமா இஸ்லாமியர்கள்? இதுதான் என்னோட கேள்வி.
சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, திருவிழா நடைபெறுகிறது அல்லவா, அது போன்ற இடங்களில் போய் நம்ம வியாபாரம் அந்த இடங்களுக்கு போகலாமா, அங்கே போய் நம்ம பார்வையிடலாமா, அங்கு விற்கப்படுகிற பொருளை நம்ம வாங்கி கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ திருவிழாக்கள் இப்போதைய காலகட்டத்தில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது முஸ்லீம்கள் நடத்துகிற திருவிழாவாக இருந்தாலும், முஸ்லீம்கள் எந்த தர்காக்களின் பேரால் திருவிழாக்கள் நடத்துகிறாங்கல்ல, அப்படியான திருவிழாக்களாக இருந்தாலும், முஸ்லீம் அல்லாத பிற மக்கள் நடத்தக்கூடிய திருவிழாக்களாக இருந்தாலும், பெரும்பாலும் எப்படி நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னால், மார்க்கத்திற்கு முரணான பல்வேறு விதமான செயல்பாடுகள் அங்கே நடக்குது. சினிமா பாடல்கள் ஒரு பக்கம் பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக முஸ்லீம்கள் நடத்துகிற இந்த தர்காக்கள் பேரால் இறைநேசர்கள் என்று சொல்லிக்கொண்டு அவங்க பேரில் நடத்தக்கூடிய கந்தூரி கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள், அதையெல்லாம் எடுத்துக்கொண்டால் முழுக்க முழுக்க அந்த கான்செப்டே தப்பாக இருக்குது. அல்லாஹு அல்லாஹு தான் ஒரு நபரை அவர் உண்மையிலே மகானா இறைநேசரா என்பதையெல்லாம் அல்லாஹ் தான் சொல்லணும். அல்லாஹ் அறிவிக்காத நிலையில் நாம ஒருவரை மகான் இறைநேசர் என்று சொல்லிக்கொண்டு அவருக்காக வேண்டி நாங்கள் திருவிழா கொண்டாடுறோம், பண்டிகை கொண்டாடுறோம், கந்தூரி கொண்டாடுறோம்னு ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மார்க்கத்துக்கு முரணாக சினிமா பாடல்கள் ஒரு பக்கம் பாடப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்னிசை கச்சேரிகள் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பாடல் என்கிற பேரில், இஸ்லாமிய பாடல்னு ஒன்று கிடையாது. சினிமா பாடலில் என்ன இஸ்லாமிய பாடலே, கவிதை தானே. கவிதைக்கு மார்க்கத்தில் எந்த விதமான முக்கியத்துவமும் கிடையாது. அப்போ இஸ்லாமிய பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடலில் உள்ள எல்லாமே இஸ்லாத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். நாகூர் ஹனீஃபா படித்த பாடலை தான் இஸ்லாமிய பாடலுங்குவாங்க. அந்த நாகூர் ஹனீஃபா எப்படிலாம் பாட்டு படிச்சிருக்கிறாரு? நமனை விரட்ட மருந்துண்டு நாகூர் தர்காவிலே. நமன்னா என்னது? நோய், பல்வேறு விதமான துன்பங்கள், அதையெல்லாம் விரட்டுவதற்கு எங்கே மருந்து இருக்கான்? ஆஸ்பத்திரியில் மருந்து இருக்குன்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லை, நாகூர் தர்காவில் மருந்து இருக்கு, எல்லாரும் நாகூர் தர்காவுக்கு வாங்க இப்படின்னு பாட்டு படிக்கிறாரு. அந்த பாட்டை என்னன்னு சொல்றாங்க? இஸ்லாமிய பாடல், நாகூர் தர்காவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் எப்படி இஸ்லாமிய பாடலாக இருக்க முடியும்? நபிகள் நாயகம் தர்காக்கள் கூடாதுங்கிறாங்க. ஆனால் அவர் தர்காவை ஆதரித்து பாட்டு எழுதுறாரு, தர்காவுக்கு வாங்கன்னு சொல்றாரு. போவோம், ஒவ்வொரு ஊராக போவோம், தர்காக்களை போய் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்லாம் பாட்டு படிச்சிருக்கிறாரு. அப்போ முழுக்க முழுக்க இது மாதிரியான பாடல்கள் அங்கே ஒளிபரப்பு செய்யப்படும். கேட்டால் இஸ்லாமிய பாடல் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு குழுவாக இருந்து கொண்டு இது போன்ற பாடல்களை படிப்பார்கள். கேட்டால் இஸ்லாமிய பாடல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு ஒரு கூட்டத்துக்கு நம்ம போகிறோம்னு சொன்னால், பொதுவாக இந்த திருவிழான்னு இல்லாமல் இப்போ திருவிழாக்கள் இப்படி நடக்கிறது. பொதுவாக நாம் ஒரு சபைக்கு செல்கிறோம், ஒரு கூட்டத்திற்கு செல்கிறோம் என்றால் அந்த கூட்டத்தில் அந்த சபையில் மார்க்கத்திற்கு முரணான அனாச்சாரங்கள் நடைபெறக்கூடாது.
இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒழுங்குமுறைகளுக்கு மாற்றமான நிகழ்வுகள் அங்கே இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமே ஆனால் அதை தாண்டி அதை மீறி அங்கே மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகள் நடக்கும்னு சொன்னால் அது போன்ற சபைகளுக்கு கூட்டங்களுக்கு நம்ம போகக்கூடாது. இது திருவிழாக்கள் மட்டும் கிடையாது. திருவிழாக்கள்ல பெரும்பாலும் அப்படித்தான் நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு மார்க்கத்துக்கு முரணானவைகளாகத்தான் இருக்கிறது. நம்ம திருவிழா மட்டும் சொல்லல, பொதுவாகவே திருவிழா அல்லாத எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, மார்க்கத்துக்கு முரணா ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் அறகுறை டான்ஸு இசை இன்னிசை கச்சேரிகள் இப்படியான ஒரு ஒரு கேளிக்கை என்கிற பேர்லையும் பொழுதுபோக்கு என்கிற பேர்லையும் மார்க்கத்துக்கு முரணான அம்சங்கள் அங்கே இருக்குமேயானால் அது போன்ற சபைகளுக்கு நம்ம போகக்கூடாது. இப்போ தர்காக்களின் பேரால் அவுளியா நேசரு கந்தூரி கொண்டாட்டம்ங்கிற பேரில் ஊரில் ஒரு திருவிழா போடுறாங்க, ராட்டினம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இருக்கும். ராட்டினம் விளையாடுறது தப்பில்லை, அங்கே போய் விற்கப்படுகிற ஒரு ஹலாலான பொருளை வாங்குறது தப்பில்லை. அந்த சபை என்னவாக இருக்கிறது? டோட்டல் அந்த சபை தப்பான ஒரு சபையாக இருக்கிறது. மார்க்கத்துக்கு முரணா பல அம்சங்கள் அங்கே நடைபெறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா. அல்லாஹ்வின் வசனங்கள் கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால், இறை வசனங்கள் மீறப்படுவதை நீங்கள் செவியுற்றால், ஃபலா தக்உது மாஹும், அவர்களோடு நீங்கள் அமராதீர்கள். மீறி அந்த சபையில் நீங்கள் அமர்ந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள்தான் இப்படின்னு குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. மார்க் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்து ஒரு சபை கூட்டப்படுமையானால், சினிமா பாடல் ஒரு பக்கம் ஒலித்து கொண்டே இருக்கிறது, ஆடல் பாடல் இன்னிசை கச்சேரிகள் அந்த சபையில் நடக்கிறது. அது அப்படியான ஒரு சபை என்பது இறைவசனம் மீறப்படுகிற சபையாக மாறிவிடுகிறது. அந்த சபையில் போய் நாம் எப்படி பங்கெடுக்க இயலும்? அந்த கூட்டத்தில் ஒருவராக நாம் எப்படி நிற்க முடியும்? அப்ப அது போன்ற மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வுகள் நடக்குமேயானால் அங்க போய் பொருட்களை நம்ம வாங்க இயலாது. அது போன்ற கூட்டங்களில் போய் பர்ச்சேஸ் நம்ம பண்ணக்கூடாது. அதை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிற அடிப்படை.
الله أكبر الله.